இப்போ நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா,
செலுத்தி அம்மனின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மலைக்குட்டி சாத்தானை நம்ம இறக்க போகிறோம்.
எனவே மொட்டையடிக்கும் பக்தர்கள் திருக்கோயில் மூலம் அமைக்கப்பட்டுள்ள முடிகாணிக்கை மண்டபத்தில் மட்டுமே மொட்டையடிக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மலைக்குட்டி சாத்தானுடைய அகஸ்தியர் மாந்திரிக காவியத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தை
திருக்கோவிலுக்கு சொந்தமான முடிகாணிக்கை மண்டபத்தில் மொட்டை அடிக்காமல் சாலை ஓரங்களிலும் தனியாருக்கு சொந்தமான இடங்களிலும் கழிவறை மற்றும் குளியல் அறைகளில் இலவசமாக மொட்டை அடிப்பதாக கூறி சில தனிநபர்கள் அழைத்துச் சென்று உங்கள் உடைமைகளை திருடிச் சென்று விடுவார்கள்.
இங்கே வரைஞ்சி யார் அந்த சிஷ்யர் கேட்டிருக்கிறார், மலைக்குட்டி சாத்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதனால் அவருக்கு ஆகர்ஷணம் பண்ணுவதற்காக தான் இந்த எந்திரம்.
மேலும் அவ்வாறு அடிக்கப்படும் மொட்டை அங்காளம்மனுக்கு ஏற்பாகாது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ் எழுத்து, தமிழ் எண்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
நாம் செலுத்தும் காணிக்கை அம்மனுக்கு சென்று சேருமாறு காணிக்கையாக செலுத்துவது நமது கட்டாயமாகும்.
இதான் தமிழ் எண்கள். இது 4,
எனவே மொட்டையடிக்க வந்துள்ள பக்தர்கள் திருக்கோயில் மூலம் அமைக்கப்பட்டுள்ள முடிகாணிக்கை மண்டபத்தில் மட்டுமே மொட்டையடிக்க வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இது 8, 5. அம்மா கட்டம் வந்து உள்ள 4 இருக்கணும்.
இவ்வாறு அடிக்கப்படும் மொட்டை அம்மனுக்கு ஏற்புடையதாகும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சோளம் 5 தான்.
இப்படிக்கு உதவி ஆணையர், செயல் அலுவலர், அறங்காவலர் தலைவர் மற்றும் அறங்காவலர்கள்.
5பா, 5பா, 5பா. வசிய மோகனம் ஆகர்ஷணம் பண்ணலாம். இந்த ஒரே ஒரு சக்கரத்தை வச்சு கணவன் மனைவி வசியம் பண்ணிடலாம். பிஸ்னஸை வந்து நல்லா ஓஹோன்னு வர வச்சிடலாம். மலைக்குட்டி சாத்தான் வணங்குறவங்க இது பண்ணுங்க. குட்டி சாத்தான் வணங்குறவங்க இந்த எண்ணத்தை பயன்படுத்துங்க. சொல்லிட்டேன். உக்காருங்க போங்க.
அருள்மிகு அங்காளம்மன் துணை. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலுக்கு வருகை தந்துள்ள பக்தர்களை வருக வருக என திருக்கோயில் நிர்வாகம் சார்பாக வரவேற்கிறோம்.
ஆ வேற வேற.
அருள்மிகு அங்காளம்மன் பக்தர்களாகிய நீங்கள் மொட்டை அடிப்பதற்கு நவீன வசதிகளுடன் கூடிய குளியலறை மற்றும் கண்காணிப்பு கேமரா அமைக்கப்பட்டு முடி காணிக்கை மண்டபத்தில் எந்நேரமும் கண்காணிக்கப்படுகின்றன.
அப்போ கிட்ட கிட்ட வச்சுக்கிறாங்க அதை விளக்க பத்திக்கிச்சு.
எனவே திருக்கோயிலுக்கு கிழக்கு பக்கத்தில் மயான கொள்ளை இடத்துக்கு எதிரே அமைந்துள்ள முடி காணிக்கை மண்டபம் அமைந்துள்ளது.
எனக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. சாமி வந்து அந்த சாமி கிட்ட வச்சுக்கிறாங்க போல இருக்குது அந்த விளக்க.
எனவே மொட்டையடிக்கும் பக்தர்கள் திருக்கோயில் மூலம் அமைக்கப்பட்டுள்ள முடிகாணிக்கை மண்டபத்தில் மட்டுமே மொட்டையடிக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பத்தி நெஞ்சிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது? கோயில் என்ன ஆகுறது? எல்லாம் உள்ள என்ன ஆகுறது?
குடும்பத்துடன் மொட்டை அடிப்பதற்கு வந்துள்ள பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
முந்தா நேற்று நம்ம எங்க இருந்தோம்?
பூமுடி கொடுப்பது என்பது நம் வழக்கத்தில் இல்லாத ஒன்றாகும்.
திருச்சி ஓயாமாரில். இன்னைக்கு எங்க இருக்கிற மணி?
எனவே திருக்கோயில் வந்துள்ள பக்தர்கள் பூமுடி கொடுப்பதை தவிர்த்து முடி காணிக்கை செலுத்தி அம்மனின் முழு அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மலையனூர்ல. <laughs>
எனவே மொட்டையடிக்கும் பக்தர்கள் திருக்கோயில் மூலம் அமைக்கப்பட்டுள்ள முடிகாணிக்கை மண்டபத்தில் மட்டுமே மொட்டையடிக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
காலை வணக்கம்.
திருக்கோவிலுக்கு சொந்தமான முடிகாணிக்கை மண்டபத்தில் மொட்டை அடிக்காமல் சாலை ஓரங்களிலும் தனியாருக்கு சொந்தமான இடங்களிலும் கழிவறை மற்றும் குளியல் அறைகளில் இலவசமாக மொட்டை அடிப்பதாக கூறி சில தனிநபர்கள் அழைத்துச் சென்று உங்கள் உடைமைகளை திருடிச் சென்று விடுவார்கள்.
அங்க பாடி வந்துனே இருக்குது, பாடி வந்துனே இருக்குது. அங்கதான் பூஜை பண்ணணும்.
மேலும் அவ்வாறு அடிக்கப்படும் மொட்டை அங்காளம்மனுக்கு ஏற்பாகாது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனா அங்க வந்து அமைதியாக பூஜை பண்ண முடியாது.
நாம் செலுத்தும் காணிக்கை அம்மனுக்கு சென்று சேருமாறு காணிக்கையாக செலுத்துவது நமது கட்டாயமாகும்.
நோ சான்ஸ்.
ஐயா, ஒரு நாளைக்கு எங்களை கூட்டுன்னு போங்க ஐயா.
எனவே முட்டையடிக்க வந்துள்ள பக்தர்கள் திருக்கோயில் மூலம் அமைக்கப்பட்டுள்ள முடிகாணிக்கை மண்டபத்தில் மட்டுமே மொட்டையடிக்க வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
போலாமா? போலாம் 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 போலாம். யாருன்னா குட்டி சாத்தான் வணங்குறவங்க இருந்தாங்கன்னா இந்த சக்கரத்தை பயன்படுத்துங்க.
இவ்வாறு அடிக்கப்படும் மொட்டை அம்மனுக்கு ஏற்புடையதாகும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்பதான் அந்த குட்டி சாத்தா வரும்.
இப்படிக்கு உதவி ஆணையர், செயல் அலுவலர், அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் அறங்காவலர்கள்.
எஸ்.